ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு 22:32 ஆண்டவர் சொல்கிறார். இந்த வார்த்தை நீங்க கவனமா கேட்டீங்கன்னா, மரித்தோருக்கு அவர் தேவன் அல்ல, ஆண்டவரை அறியாதவர்களுக்கு அவர் தேவன் அல்ல. ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. அந்த ஜீவனுள்ள வார்த்தையை அநேகர் கண்டுகொள்ள வேண்டும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும், அவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் அங்கே அந்த வார்த்தையை சொல்லுகிறார். அதான் தேவன் மரித்தோருக்கு தேவனா இல்லை. ஆண்டவரை பத்தி நம்ம சொல்லுகிறோம். சரி, அவங்க சில பேர் அந்த ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க முற்படுவாங்க. சில பேர் ஏசப்பா அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை நம்புவாங்க. ஆனா சிலரோ ஆண்டவருடைய வார்த்தையை அசட்டை பையனோட உண்டு. அதனால தான் ஆண்டவர் ஜனங்களோடு பேசும் பொழுது சொன்னார், அவர் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறார். அவர் மரித்தோருக்கு தேவனாய் மேல் ஜீவன் உள்ளவருக்கு தேவனுமாய் இருக்கிறார் என்று சொல்லியிருக்கப்படுகிறது. ஆகையினால ஆண்டவருடைய வார்த்தை ஒவ்வொன்றும் ஜீவன் உள்ளதா இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும் போது வேதம் எச்சரிக்கிறது நம்மளை. காரணம் என்னவென்றால், அந்த வார்த்தை அது ஜீவன் உள்ளவராக இருக்கிறபடினால தான் ஆண்டவர் சொல்றார். அது மரித்தோருக்கு அவர் தேவன் அல்ல, ஜீவனோடு இருக்கிறவர்களுக்கு அவர் தேவனா இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அவருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. கடைசி நாட்களில் நான் உங்களை எழுப்ப வேண்டும் என்றால் என் வார்த்தையின்படி நீங்க நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அந்த விருப்பத்தை நாம் நிறைவேற்றுவோம். ஆண்டவரிடத்துல நாம் அன்றாடுவோம். ஆண்டவரிடத்துல நாம் ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அவர் மரித்தோருக்கு தேவனாயிராமல் நாம் ஜீவனுள்ளவராய் அவர் மாறும்படி நம்மளை வேண்டிக் கொள்கிறார். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார், பாதுகாப்பார். அவருடைய நாமம் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென்.